என்னால் என்ன வேணும்னா செய்ய முடியும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. என்னால் எதை வேணும்னாலும் செய்ய முடியும், எப்போ வேணாலும் செய்ய முடியும், என்ன வேணால் செய்ய முடியும் இப்படின்லாம் சில பேர் வந்து ரொம்ப ஒரு பெருமிதமாக சொல்லிப்பாங்க. ஆனால் இது மூணுத்துக்குமே வந்துட்டு முக்கியமான விஷயம் காலம், டைம் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்ன வேணால் செய்யலாம், எப்போ வேணால் செய்யலாம், எதை வேணால் செய்யலாம் அப்படிங்கிறதுல காலம் நம்மளோட ஒத்து போகிறதா கிடையாது. அந்த காலத்துக்கு தகுந்த செயல்களை செய்யணும். அதாவது ஒரு டு do list உங்ககிட்ட நீங்கள் ஒரு அனுமார் மால் மாதிரி டு do list வச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கிறதே கால அவகாசமே ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தான் அப்படின்னு சொல்லும்பொழுது அப்போ எதை முக்கியமாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்குள்ளே உங்களுக்குள்ள ஒரு தெளிவு இருக்கணும். அர்ஜென்ட் அண்ட் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு ஒரு மேட்ரிக்ஸ் சொல்லுவோம் நாங்கள். அதில் முக்கியமானது அர்ஜென்ட்டாகவும் இருக்குது முக்கியமாகவும் இருக்குன்னா அதை முதல்ல ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செய்யுங்க. இல்லை இது வந்து முக்கியம் இல்லை அர்ஜென்ட்டு தான், அது வேறு யார்கிட்டயாவது கொடுக்கலான்னா அது கொடுக்க முடியும்னா கொடுங்க. ஸோ எது முக்கியன்றதை மனசில் வச்சுக்கோங்க.